என்ன சாப்பாடு சாமி குழந்தைகளுக்கு?
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து பருப்பு சாப்பாடு, நெய்யை ஊற்றி பருப்பு போட்டு சாப்பாடு போட்டு நல்லா கிளறி ஆற வச்சு கொடுத்தாச்சு.
ம் ம்
நெய்
அது சப்புன்னு சளிச்சு சல்லுன்னு போயிருமே.
சல்லுனாலும் போகாது. நீ எப்போ பாரு இதையவே சொல்லிட்டு இருக்கிற. சூப்பராக இருக்குங்கிறல, கிளறின சாப்பாடாட்டு இருக்குன்னு நானும் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன், நீயும் அதையவே சொல்லிட்டு இருக்கிற. இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா 2, பிரெட் 1, அதுக்கப்புறமா கடலப்பருப்பி. இன்னைக்கு இனிப்பு மட்டும்தான் இருக்குது, காரம் கொடுக்கவே இல்லை. இது எல்லாமே கொஞ்சம் சத்தானது அப்படிங்கிறனால கோதுமை பிரெட்டு தான். அதனால் இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு இதுதான். லஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சாப்பாடு. பருப்பு சாப்பாடு வந்து இன்னும் ஒரு நாள் கூட கொடுத்தே இல்லை. அதனால் இன்னைக்கு வந்து பருப்பு சாப்பாடு. இது வந்து ஆறாவது நாள். அதில் வந்து நெய் ஊற்றி பெசரி கொடுத்துருக்குறேன். சாப்பாடு வந்து ஆற வச்சிட்டோம்னா அப்படி ஆகாது, சூடாக போட்டோம்னா தான் வேர்த்து போயிடும். அதனால் தட்டில் ஃபஸ்ட்டே போட்டு ஆற வச்சுட்டேன். சாப்பாடும் ரெடியாக போட்டு வச்சாச்சு. நானும் வந்து ஏன் யூனிஃபார்ம் போடலி நீங்களும் கேட்குறீங்க, நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஆனால் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களோ இல்லையோ மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இன்றைக்கி சுகாஸ் குட்டிக்கு வந்து யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க, ஆராதனாக்கு தான் கொடுக்கல. எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஓகே, இப்போ இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் குட்டிக்கு யூனிஃபார்ம் எங்கே யூனிஃபார்ம் எங்கேன்னு கேட்டே இருந்தீங்க. நானும் ஒரு சில வீடியோவில் சொல்லியிருப்பேன் இன்னும் யூனிஃபார்ம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி. நீங்கள் வீடியோ கரெக்டாக பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியல, மறுபடியும் கேட்டீங்க. நேற்று கூட சொன்னேன், அந்த வீடியோலையும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. கீழே விடு டையை. இதுதான் சுகாஸ் குட்டியோட யூனிஃபார்ம். நேரா நில்லு. நேற்று தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரே ஆர்வமாக சார் போட்டு கிளம்பிட்டாரு. இன்னும் ஆராதனா குட்டிக்கு கொடுக்கவே இல்லை. ஆராதனா குட்டிக்கு எப்போ கொடுப்பாங்கன்னு தெரில. ஐயோ, பாசி போடவே இல்லை. வளையல் வந்து பந்தக்காலுக்கிட்டு இருக்கும். பாசி எங்கே இருக்குதுன்னு தெரில. வளையல் மட்டும் போட்டு விட்ருங்களேண்ணா. கழட்டி கழட்டி வீசிடுறது. சுகாஸ் குட்டிக்கு எப்படி இந்த யூனிஃபார்ம் இருக்குதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சுகாஸ் நல்லா இருக்குதா? உனக்கு பிடிச்சிருக்குதா சுகாஸ்? சுகாஸ் குட்டி ஒரே ஜம்முன்னு இருக்குதாம்மா. டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்குதாம்மா ஷூவில். சூப்பரான ஷூவாக இருக்குது. இந்த யூனிஃபார்ம் கெட்டப்பில் சுகாஸ் ஆளே மாறியாச்சே. சுகாஸ் வந்து பாசி வளையலெல்லாம் போட்டுக்கிறாங்க. வேன் வர டைம் ஆயிடுச்சு.
இதெல்லாம் மண்ணு, இதெல்லாம் மண்ணாரா?
ஏ ஸ்நாக்ஸ் எல்லாம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துருங்க. சாப்பாட்டையும் சாப்பிட்டு நெய் ஊற்றி கிளறி இருக்கிற சரியா?
போய் சாப்பிட சாப்பிடு, படிக்கட்டு முறை வயிற்று சாப்பிட்டு வந்துரு போ.
ஆ, காலில் சுண்ணாம்பு, காலில் சுண்ணாம்பு இப்படி தொட சொல்லுங்க சைடில்.
இங்கே
இது என்னடா அழுகாச்சு, இப்படி ஒரு அழுகாச்சு? ஆன்னு பேக்கை கழட்டி வைமா.
வா சுகாஸ், சாப்பிட போய் தூக்கு.
அப்புறம் சுகாஸ் என்ன சொல்ல விரும்புகிற? ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிடு. Thanks to all அப்படின்னு சொல்லு. சொல்லு, அப்புறம் எப்படி சொல்லுவேன்?
போன
பிச்சை எடுத்துடாத பேக்கை. இரு, வண்டி வரட்டு, வண்டி வந்து சவுண்டு அங்கே ஆரன் கொடுத்ததுக்கப்புறம் எப்போ போகல அது மாதிரி போகலாம் வையி. உன் அப்பனுக்கு வேறு வேலையெல்லாம் போய் ரோட்டில் நின்றுக்கிறது அந்தல்ல வெயிட்டு தூக்கிட்டு. நீங்கள் வந்து நிற்கிறது இங்கே தான் வேனு. அது வந்து நின்னோடனே நாங்கள் நடந்து போனோம்னா கரெக்டாக இருக்குது. அதை விட்டுட்டு வெயிட்டை தூக்கிட்டு போய் நின்றுக்க வேண்டியது. ஏறாதனா ஆராதனா பாருங்க எப்படி பேக், எவ்வளோ பெரிய பேக்கு, ஆளு சோடு பேக் எடுத்து பக்கமாக மாட்டிட்டு.
சாப்பாடு சாப்பிட்டியாம்மா?
ஏமா
இப்போ வேணும்.
அம்மா ஆராதனை குட்டிக்கு வந்து வேறு மாதிரி தான் வரும், பனியன் கிளாத்து தான் வரும். பாவாடையுமே பனியன் ஒன்று வரும்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு கலர் க்ரீன் கலர் அந்த மாதிரி தான் வரும். சுகாஸுக்கு வந்து இந்த ஒரு வருஷம் தான் இந்த ட்ராயர் யூஸ் ஆகுது. அடுத்த வருஷம் ஃபேண்ட்டு, இதே சட்டை தான், ஆனால் ஃபேண்ட்டு. சட்டை இதவே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், ரொம்ப லென்த்தாக தான் இருக்குது. ஃபேண்ட்டு மட்டும் எடுக்கணும் சுகாஸ். நான் இந்த வருஷமே ஃபேண்ட்டாக கொடுத்துருங்க, தயவு செஞ்சு வேஸ்ட்டாக போயிரு அப்படிங்கிற அவங்க அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது, உங்கள் பையன் மட்டும் வித்தியாசமாக போட்டிருப்பான்ல கிளாஸில் அப்படின்னு சொல்லி வேண்டான்ட்டாங்க. நானும் யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டோம். ஏன் சுகாஸ் பெரிய மனசு வண்டி சுகாஸு பரவாயில்ல இதையே கொடுங்க. நேற்று கராத்தே மாஸ்டர்கிட்ட அடியாமா சுகாஸுக்கு இழுத்து
ஏன் ஏன்
எங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சாமா.
காதில் இங்கே காயம் பாரு.
சுகாஸ் வந்து எல்கேஜி படிக்கும்போது இதே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பேன். இப்போ அஞ்சாவது படிக்கும்போது திரும்ப அதே கெட்டப்பு சுகாஸ். ஆனால் அது ஒயலட் கலரு, இது ப்ளூ கலரு.
அங்கே போய் பெல்ட் மாற்றிக்க போட்டுக்கோ, அது நேரம் வரணும். எப்படி போகிறதுன்னு சொல்லி கேட்டுக்கோ.
போதும் போது போதும், நல்லா தான் இருக்குது.
இது பேட்ச் வேறு மேலே கீழே இருக்குது.
Patch work, Aradhana patch work.
Time என்னாச்சுன்னு பாரு.
யார் இப்படி கிளிப்பை கொதறி வச்சது?
ஏ வந்துச்சு வண்டி, ஏ வண்டி வந்துச்சு சுகாசே. ஆமாம் எடு பேக் எடு. ஆமாம் எடுறா பேக்குறா, சீக்கிரம் போடு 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 போடு. போய் பாய் போய் போய்.
பாய் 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 பாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க.
போயிட்டு இனி 5 மணிக்கு தான் வருவாங்க. இப்போ காலையில் 7:45க்கு 7:30க்கு வேன் ஏறினாங்கன்னா ஈவினிங் வரும்போது 5 மணி ஆயிடுது. பரவாயில்ல இந்த விஷயத்தில் சுகாஸ் குட்டி கூட கொஞ்சம் பெரிய பையன் பரவாயில்ல. ஆனால் ஆராதனா இந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி போவாங்கன்னு எனக்கு நான் நினைக்கவே இல்லையாமா. ஏன்னா 8:30 9 மணினாவே குழந்தைங்கள ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். 8 மணி கூட இல்லை, கரெக்டாக 7:30ங்கும் போது 7:25ங்கும் போது ரெடி ஆயிடணும். ஆராதனை குட்டி பரவாயில்ல, அழுதாலும் அந்த கரெக்ட் டைமுக்கு ரெடி ஆயிடுறாங்க. அது ஒன்று நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லைனாலும் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. பரவாயில்ல, சுகாஸ் பெரிய பையங்கிறனால பிரச்சனை இல்லை. ஆராதனா நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, அழுதுட்டு தான் போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரெடி ஆகிக்கிறாங்க அந்த டைமுக்கு டக்குன்னு. ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்யும் போது அடம் பிடிக்காம செஞ்சுட்டு அழுதுகிட்டேவாவது செஞ்சுட்டு அழுதுகிட்டே கண்ணத்தோட ஸ்டார் பேக்க மாட்டிட்டு போய்க்கிறாங்க. நேற்று வேற வந்து சின்சியர் சிகாமணி மாதிரி ஸ்கெட்ச் பண்ணுறது,
அழகா ஸ்டாரு.
ஸ்டாரு 6 ஸ்டார் கொடுத்து கலர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டாக அந்த ஸ்டாருக்குள்ளேயே வெளியில் வராமல் கரெக்டாக அடிச்சிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்ஸ் மேலேயே அப்படியே எழுதி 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 பழகிட்டு இருந்தாங்க. அவங்களே வந்தோடனே புக் எடுத்து வச்சு சொல்லியிருப்பாங்க போலக்குதாங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, இன்னைக்கு அந்த பழைய ஸ்கெட்சு எல்லாம் பொறுக்கி போட்டு போயிட்டாங்க. நீங்கள் எங்கெங்கே ஸ்கெட்ச் அடிச்சு வைப்பாங்களோ தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னொன்று என்ன இன்றைக்கி வந்து சீரகம் போட்டு தண்ணி கொடுத்தேன். நேற்று வந்து பெரிய நெல்லிக்காய் தட்டி போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து சீரகம் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி கொடுத்துருந்தேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க.
வெந்தயம் போட்டும் ஒரு நாளைக்கு
வெந்தயம் போட்டு ஒரு நாளைக்கு கொடுங்க. சீரகம் அதுக்கப்புறமா நெல்லிக்காய் அந்த மாதிரி தட்டி போட்டு கொடுங்க, ரொம்ப நல்லது. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தவங்க சொல்கிறத பார்த்து பார்த்து, இல்லைன்னா எனக்கு தெரியாது. நீங்களும் அந்த மாதிரி தெரியாதவங்க இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அப்படி கொடுங்க. நம்மளே கூட வீட்டில் அப்படி போட்டு குடித்தா ரொம்ப நல்லதாம்மா.
டெய்லி சீரக தண்ணி குடிக்க சொல்றாங்க டாக்டர்.
நம்மளே வந்து வாட்டர் பாட்டிலில் போட்டு வச்சு குடிக்கலாம், அவ்வளோ நல்லது. அதாவது உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்களும் அந்த சீரக தண்ணி குடித்தா ரொம்ப நல்லதாம்மா. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இவங்களை பாருங்கள், ரெக்கை முளைச்சிருச்சாமா, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு திரியிறாங்க. வீட்டு மேலே ஏறுறது என்ன, டொப்பு டொப்பு டொப்புன்னு நடக்கிறது என்ன, மதில் மேலே ஏறுறது, அங்கே வருங்க சவுண்டு கேட்டால் பயந்துக்கிறது. ஆனால் பயங்கர உஷாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு துளி பூனை கீது வந்துச்சுன்னா அப்படியே டப்புன்னு ஓடி போய் மூலையில் உட்காந்துக்குவாங்க ரெண்டு பேரும் அடக்கமாக. நம்ம வீட்டு விட்டு எங்கேயுமே போகலை, பறக்கிறாங்க, மதில் அளவுக்கு பறக்கிறாங்க, இருந்தாலும் எங்கேயும் போகல, பழகிட்டாங்க. Good girl and boy.
கொட்டை பொறுக்கி வை, கச கசன்னு கிடக்குன்னு.
அம்மா வரும் கத்திட்டு இருக்குது.
கொட்டை எத்தனை வேப்ப கொட்டை கிடக்குது பாரு. ஒரு 10 நிமிஷம் பொறுக்கினா கூட பரவாயில்ல.
நான் ஒரு 2 நாள் பொறுக்கி வச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கே நம்மளுக்கும் வேலைக்கு எங்கேயாவது போயிட்டு வரோம், ஆடு மாடு பிடிச்சி கட்டுறோம், டயர்டாயிருது.
கச கசன்னு விழுந்து கிடக்குது வேப்ப கொட்டை.
ஆனால் பெரிய பெரிய பழமாக்குது,
பொறுக்கி வச்சோன்னே ஏதோ ஒரு 10-50 ஆகும்ல செலவுக்கு.
சீக்கிரம் படியாயிரு. நம்மளை பார்த்தீங்களா?
சிறு துளி பெரு வெள்ளம்னு ஒரு ரூபாயா இருந்தாலும் குழந்தைகளுக்கு முட்டை வாங்குறதுக்கு ஆகும்ல.
ஆமாம்,
ஒதுக்கி வை. ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் விடாம ரெகுலராக இதுக்குன்னு ஒதுக்கி.
இன்னைக்கு செம்பருத்தி பூ நேற்றும் கொண்டு போகல, இன்னைக்கும் பொறிச்சு கொடுக்கல.
சாமிக்கு வெள்ளிக்கிழமை ஒரு செம்பருத்தி வச்சிருக்கலாம் பூக்கா.
ஸோ இன்னைக்கு 3 பூ இருக்குதுமா. நேற்று 2 பேருமே எஸ்லி போட்டு நான் கொண்டு போக மாட்டேன், நீ கொண்டு போக மாட்டேன்னு சொன்னதுனால நான் இன்னைக்கு நினைக்கவே இல்லை. எங்கள் அம்மா இந்த வேலையை முடிச்சுட்டு குளிச்சுட்டு நீ கிளம்பிடுவாங்க. இப்போ கரெக்டாக 8 மணி, 8:30ங்கும் போது கிளம்பிடுவாங்க.